வெற்றி வெற்றி அப்படிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். எந்த ஒரு சின்ன செயலா இருந்தாலும் அதுல வெற்றி அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. சின்ன குழந்தைங்க ரெண்டு பேர் உட்காந்துட்டு பல்லாங்குழியோ கல்லோ ஏதோ விளையாடிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஆனா அந்த இடத்துல இந்த ரெண்டு குழந்தையும் நான் வெற்றி பெறணும், நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மனநிலையில தான் அவங்க வந்து விளையாடுவாங்க. வெற்றி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயம். இப்போ இந்த விஷயத்துக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சோம்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப சாதாரணமான எளிமையான ஒரு விஷயம்தான். அதுக்கு நாம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய கடமையை செய்யணும், நேரம் தவறக்கூடாது, நம்பிக்கையோட செய்யணும், பொறுமையா காத்திருக்கணும். ஆனா ஒரே செயலை அதனுடைய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிமுறைகளை முறையா பின்பற்றி நம்ம செய்துகிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப குயிக்காவே அந்த வெற்றி கிடைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் நாள் கடந்து அந்த வெற்றி கிடைக்கும். ஆனா கைவிட்டுறாதீங்க உங்களுடைய நம்பிக்கையை, நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேற ஏதாவது நல்ல வேலைகளுக்காக முயற்சி பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்றேன், தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பாதை சரியானது, உங்களுடைய முயற்சி சரியானது. விடாமுயற்சியை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா நீங்க எல்லாருமே ஒரு நல்ல ஆஃபீஸரா வந்து சொசைட்டிக்கு சேவை செய்வீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆல் the best எல்லாருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்க, வெற்றி அடையலாம். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாமா? டாடா.